Hi friends, welcome to Devika's Kitchen. நான் இங்கே உங்களுக்கு ஏரோ போட்டு காமிச்சிருக்கிறது வந்து சீன நகரத்துக்கு போகிற ஹைவே பாலம். இது கொழும்பு சிட்டி வழியால் தான் உள்ளே போகும். இது நான் தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தா இந்த கொழும்பு சிட்டி வந்து இரவு நேரத்தில் இந்த மாதிரி தெரியும். இந்த லோட்டஸ் டவரும் பாருங்கள், நான் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருந்தேன். அந்த டவரும் பாருங்கள் இரவு நேரத்தில் தெரியுது. அந்த லைட் சேஞ்ச் ஆகிறதெல்லாம் தெரியுது பாருங்கள், ஒவ்வொரு கலராக சேஞ்ச் ஆகும். என்னோடய பிரதரோட அப்பார்ட்மெண்ட் வந்து ஹார்பரோட சேர்ந்தது, ஹார்பரோட சேர்த்து இருக்கும் அது. அதனால் எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கொழும்பு சிட்டியை வந்து அழகாக வீடியோ பண்ணிக்கிற முடிஞ்சிச்சு. இது இரவு நேரத்தில். பகலைக்கு வந்து இந்த ஹைவே எப்படி இருக்கும்னு பாருங்கள். சீன நகரத்துக்கு போகிற ஹைவே பாலம் பாருங்கள். கீழே ஒரு லோக்கல் வெஹிக்கிள்லாம் போகிற பாலம், அதுக்கு மேலே ஹார்பருக்கு போகிற பாலம், அதுக்கு மேலே இந்த சீன நகரத்துக்கு போகிற பாலம் பாருங்கள் தெரியுது. பகலில் நல்லா அழகாக தெரியுது இந்த பாலம். இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க, இன்னும் ஓப்பன் பண்ணலை. நான் வந்து இந்த சீன நகரத்துக்கு போகிற ஹைவேயை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இந்த இடத்துல உள்ள இந்த கொழும்பு நகரம் தெரியுது பாருங்கள். இப்போ இந்த லோட்டஸ் டவர் வந்து பகல் நேரத்தில் பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு. இங்கேருந்து பார்க்க அந்த லோட்டஸ் டவர், அந்த நிறைய பில்டிங் இதெல்லாம் நான் காமிச்சிருப்பேன். அந்த சாஞ்ச கோபுரம், இது வந்து அந்த லோட்டஸ் டவர் ஏரோ போட்டு காமிச்சது. அந்த நிறைய பில்டிங் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அதெல்லாம் அந்த மேலேருந்து தெரியுது. நான் வந்து இங்கே ஏரோ போட்டு காட்டுற வெஹிக்கிள் வந்து ஹார்பர் உள்ளுக்கு போகிற ஒரு கண்டெய்னர் லாரி. இந்த ஹைவே பால வேலைகள் இன்னும் முடிவடையலை. இது ஹார்பர் வழியால் போயிட்டு சீன நகரத்தில் போய் முடிவடையும். இங்கே பாருங்கள் தெரியுது, இந்த இடத்துல அந்த ஏரோ போட்டு காமிச்சிருக்கேன். அது வந்து களனி திஸ்ஸ பவர் ஸ்டேஷன். அது வந்து ஒரு தெர்மல் பவர் ஸ்டேஷன். களனி கங்கைக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த களனி கங்கை வந்து மோத்திவாரங்கிற இடத்துல கடலோட சேர்ற வீடியோ வந்து ஏற்கனவே உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இன்னொரு கண்டெய்னர் ஹார்பர்லேருந்து வெளியில் வருது. அந்த சைடில் ஒன்று வந்து ஹார்பர் உள்ளே போகுது. இதுதான் நடுவில் உள்ள பாலம், ஹார்பருக்கு போகிறது தான் அந்த நடுவில் உள்ள பாலம். இந்த சீன நகரம் வந்து ஹார்பரோடு சேர்த்து பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் இந்த பாலம் வந்து இப்படியே போய் ஹார்பர் வழியால் உள்ளே போயிட்டு அங்கே போய் முடிவடைஞ்சிரும். தூரத்தில் பாருங்கள் எப்படி சிட்டி தெரியுதுன்ட்டு. இது கொழும்பு மெயினான சிட்டி தான். கீழே உள்ள பாலத்தில் அந்த கண்டெய்னர் எல்லாம் வெளியில் வந்துட்டுருக்கு. இது கொழும்போட முக்கியமான ஒரு சிட்டி ஒன்று தான். இந்த தூரத்தில் தெரிகிறது கென்ட்ரின்னு சொல்லுவாங்க, கண்டெய்னர் இறக்குற அந்த மெஷின் கென்ட்ரி. அது வந்து ஹார்பர் அந்த பக்கம் தெரிகிறது.
அந்த ஹார்பர் வழியால் போகிற அந்த சீன நகரத்துக்கு போகிற பாலம் பாருங்கள், ஏரோ போட்டு காமிச்சிருக்கிறேன். இது வந்து அந்த சிட்டிலேருந்து அப்படியே ஹார்பருக்குள்ளே வந்து இந்த கேன்ட்ரியெல்லாம் உங்களுக்கு நான் முத மேலேருந்து காமிச்சேன். இது பாருங்கள், அந்த பாலம் அந்த ப்ளூ கலரில் தெரியுது வந்து அந்த பாலம் கட்டிகிட்ருக்காங்க, இன்னும் முடிவடையலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.